காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் இன்று முதல் நளபுராணத்தை சிந்திக்க இருக்கிறோம். வாழ்க்கையில தினந்தோறும் காலை எழுந்தவுடன் நான்கு புராண புருஷர்களை சிந்திப்பது மிக நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்லி அந்த நான்கு பேராக முதலில் நளன், இரண்டாவது தர்மபுத்திரர், மூன்றாவது சீதை, நான்காவதாக கிருஷ்ண பரமாத்மா என்று ஒரு பட்டியல் போட்டு கொடுத்திருக்கிறார். இவர்களை மனதில் நினைத்து கொண்டு ஸ்மரித்துவிட்டு வணங்கிவிட்டு அன்றைய தினத்தை தொடங்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான நலன்களும் உண்டாகும் என்று பெரியவர் சொல்லியிருக்கிறார். அது எப்படி அப்படிங்கிற கேள்விக்குத்தான் அவர்கள் வாழ்க்கைக்குள் புகுந்து அவர்களுடைய வாழ்க்கை முறை அது அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை தெரியணும். நாம் அதை வந்து இப்போ சிந்தித்து பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த வகையில் நளபுராணம் நான் இன்றைக்கு சொல்ல தொடங்குகிறேன். விதர்ப்ப தேசத்து அரசன் நளன், அவனுக்கு தமயந்தி, இவள் வந்து ஒரு தேசத்து அரசனின் மகள். இந்த இரண்டு பேருக்கும் காதல் உண்டாகிறது. நளன் வந்து ஆண்களில் மிக அழகானவன், அதே போல சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் நிகரில்லாதவன். ஒருத்தருக்கு ஒரு வார்த்தை கொடுத்துட்டா அந்த வார்த்தையை அவன் மீறவே மாட்டான். நாளைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு ஒம்பது மணிக்கு வரேன் அப்படின்னா ஒம்பது மணிக்கு வந்துடுவான். நாம் என்ன சொல்லுகிறோமோ தன்னால் முடியும் என்றால் முடியும், முடியாது என்றால் முடியாது, தெளிவாக சொல்லுவது, அதை திடமாக செய்வது, இப்படி அவங்கிட்ட வந்து சில குண விசேஷங்கள் இருந்தது. ஒன்று, வாக்கு மாற மாட்டான். அடுத்தது, துளி கூட மனச்சலனம் இல்லாதவன். ஒன்றை ஒப்புக்கொண்டு விட்டால் அந்த ஒப்புக்கொண்டபடி நடந்தே தீர வேண்டும். அதாவது ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவா. அந்த கமிட்மெண்ட்டை வந்து குழப்பிக்கிறது, தள்ளி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்ககிட்ட வந்து வாக்கு சுத்தம் இருந்தது, அந்த சொன்னபடி நடந்து கொள்ளுகின்ற செயல் தன்மை இருந்தது, நல்ல ஒரு சத்திய உணர்வு அவனுக்கு இருந்தது. அவனுக்கு அவ்வளவு சுலபத்தில் கோபம் வராது.
சொல்லப்போனால் கோபமே வராது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு ஆண்மகனுக்கு தேவைப்படுகின்ற அத்தனை நல்ல குணங்களும் அவங்ககிட்ட இருந்தது. அதே சந்தர்ப்பத்தில் அவன் வந்து நல்ல பேரழகனாகவும் விளங்கினான். இவனை பற்றி, இவன் ஒரு நாட்டு ராஜா, அதனால இவனை பற்றி பேச்சு, இவன் வந்து குதிரை ரதத்தை ஓட்டுகின்ற விதம், இவன் வந்து போர் பயிற்சி செய்கிற விதம், இவன் வேட்டையாடுகிற விதம், இவன் நன்றாக ஓவியம் வரைவான், இப்படி இவங்கிட்ட இருக்கிற திறமைகள் பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. இந்த நளன் பற்றிய தகவல்கள் தமயந்திக்கு சென்று சேர்கிறது. நளனுடைய அழகுக்கு சற்றும் குறைவில்லாதவர்கள், சொல்லப்போனா ஒரு படி கூட. தமயந்தியை யார் பார்த்தாலும் அவர்கள் மயங்கி போவார்கள். உலகத்தில் இப்படி கூட அழகாக ஒரு பெண் பிறக்க முடியுமா, இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் நிறைய அழகிய பெண்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் உருவ அழகை விட உள்ளத்து அழகு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுதான் வந்து யாருக்குமே ரொம்ப சிறப்பானது. உள்ளம் அழகாக இருக்கணும். உருவம் அழகாக இருந்து உள்ளம் குரூரமாக இருந்தால் அந்த உருவ அழகு இருக்கு இல்லையா, அது நமக்கு வந்து சர்ப்பம் போல தெரியும். சர்ப்பம் அவ்வளோ அழகாக இருக்கும், படம் எடுத்து ஆடும் பொழுது பார்ப்பதற்கு அவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் அந்த படமெடுத்து ஆடுகின்ற அந்த சர்ப்பத்தின் வாயிலேயே பற்கள் இருந்து விஷமும் இருப்பதை நினைக்கும் போது பயமாகவும் இருக்கும். அழகே பயமாவது அப்படிங்கிறது வந்து சர்ப்பத்துக்கிட்ட. அதே போல அழகான பெண்கள்கிட்டையும் விஷம் போல கெட்ட குணங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த அழகு இருக்கு இல்லையா, அது பயத்தை தருகிற அழகாக மாறிவிடும். ஆனால் தமயந்தியினுடைய அழகு இருக்கு இல்லையா, அவ அழகு வந்து ரொம்ப, அவளும் வந்து எப்படி நளன் வந்து சொன்ன சொல்லில் நிற்பவன், உயர்ந்த குணங்கள் எல்லாம் உடையவன், பதட்டப்படாதவன், திட்டமிட்டு செயல்படுபவன், ரொம்ப கருணை உள்ளவன், அதே போல இவளும் இவகிட்டே ரொம்ப உயர்ந்த குணங்கள் இருந்தன. ரொம்ப பணிவானவள், மனம் வந்து உறுதியான முடிவெடுப்பவள், அந்த முடிவில் துளி கூட மாறாதவள், அகந்தை அப்படிங்கிறது துளி கூட இல்லாதவள். தன்னுடைய தோழியர்களிடம் கூட மிக சகஜமாக அவள் வந்து, தோழியர்கள் இருந்தால் இப்போ ராணி வரும்பொழுது அவர்கள் கவரி வீச வேண்டும், அதற்கப்புறம் பூ போட்டு அவளை வந்து வழிநடத்தி செல்ல வேண்டும், ஒரு ஒரு அவள் வந்து தொடச்சிக்கிறதுக்கு ஒரு துவாலை தேவையாக இருந்தாலும் அவளை எடுக்க விடக்கூடாது, இவர்களாக எடுத்து கொண்டு வந்து கொடுத்து துவட்டி விட வேண்டும். அதாவது அலுங்காமல் குலுங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றது நாம் வந்து ராணிகளுடைய வாழ்க்கை நிகழ்வாக நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், கதைகளிலும் படித்திருக்கிறோம். ஆனால் தமயந்தி அப்படி அல்ல. அவள் காரியங்களை அவளே செய்து கொள்வாள். தோழிகள் வந்து தாதிகள், தாதிகளை அவள் என்ன சொல்வாள், நீங்கள் தாதிகள் என்று இனிமேல் என்னிடம் சொல்லாதீர்கள், நீங்கள் என்னுடைய தோழிகள் அப்படின்னு சொல்லி அவர்களோடு சமதையாக அமர்ந்து பல்லாங்குழி விளையாடுவாள்.
தாயக்கட்டம் விளையாடுவாள், எரிபந்து ம பூவிலே பந்து செய்து அதை தூக்கி எறிந்து பிடித்து அவர்களோடு விளையாடுவாள். ரொம்ப சமதையாக நடந்து கொள்வாள். தான் என்ன சாப்பிடுகிறோமோ அதையே அவர்களுக்கும் சாப்பிட தருவாள். இப்படி அவளுக்கு வந்து எல்லோரையும் மதிக்கின்ற, மனிதர்களில் பெரியவர் சிறியவர் அப்படிங்கிற பாகுபாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட நிறைய உயர்ந்த குணங்கள் காணப்பட்டது. நான் ஏன் இந்த குணங்களை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் இருக்குது. நான் ஒரு வார்த்தையில் நளன் ரொம்ப அழகன், ரொம்ப நல்லவன், தமயந்தி ரொம்ப அழகி, ரொம்ப நல்லவள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகலாம். ஆனால் நல்லவன் அப்படிங்கிறதுக்குள்ள எத்தனை பதப்பிரயோகம் இருக்குது, அதாவது எத்தனை விதங்கள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்படிப்பட்ட இந்த ரெண்டு நல்லவர்கள், இவர்களுடைய பெருமை, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்ங்கிறது உலகத்துக்கு தெரியணும். அதுதான் இந்த கதையில வந்து தெரிய வரப்போகிற விஷயம். இதை தெரிவிக்கிறவர்கள் யார் அப்படின்னு சொன்னாக்கா தேவர்கள். இந்த தேவர்கள் தான் அவர்கள் வந்து ஒரு முடிவெடுத்து இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சோதனையை தந்து, அந்த சோதனையின் நிச்சயமா அந்த சோதனையில இவர்கள் ரெண்டு பேரும் தான் ஜெயிக்க போறாங்க. ஆமா, அப்படி ஜெயித்தால்தான் அந்த கதை வந்து மங்களம், ரொம்ப சந்தோஷமாக நிறைவடையும். அதனால இவர்களுடைய பெருமை உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தேவர்கள், அதாவது இந்திராதி தேவர்கள், இந்திரன் மற்றும் யமன், வாயு, வருணன், இவர்கள் நான்கு பேரும் திட்டமிடுகிறார்கள். இவர்கள் நான்கு பேரும் திட்டமிட்டு இவர்கள் வந்து இவர்களுடைய பெருமையை வந்து நமக்கு தெரிய வைக்கப் போகிறார்கள். அது எப்படி அப்படிங்கிறத தான் நாம் வந்து நளபுராணத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்போ நளன் ஒரு தேசத்து அரசன், தமயந்தி அவளும் ஒரு தேசத்து இளவரசி. இப்போ தமயந்தியினுடைய அப்பா மகளுக்கு திருமண வயது வந்து விட்டது, அவளுக்கு திருமணம் நடத்தணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரான். அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்தது. ரொம்ப அழகான பெண்கள், அவர்களுக்கு வந்து இவ ஒரு ராஜகுமாரி, அப்ப இவளுக்கு ஏற்ற ராஜகுமாரன் எல்லா வகையிலும் சிறந்தவர்களைத்தான் தேர்வு செய்து கல்யாணம் செய்து கொடுப்பார்கள். அப்போ எந்த வகையில் இப்போ நமக்கு வந்து நாம் ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து எவ்வளோ படிச்சிருக்கார், எவ்வளோ பெரிய வேலையில் இருக்கார், எவ்வளோ சம்பளம் வாங்குறார், அவர் வேலை பார்க்குற கம்பெனி ரொம்ப ஸ்திரமானதா, அவர் கார் வச்சிருக்காரா, பங்களா வச்சிருக்காரா, அங்கே வாழ போகிற பொண்ணு வந்து காலத்துக்கும் சந்தோஷமாக வாழ்வாளா அப்படின்னு நாம் இப்போ வந்து மாப்பிள்ளைகளுக்கு ஒரு அளவுகோல் வைத்திருக்கிறோம். அந்த காலத்தில் இப்படிப்பட்ட அளவுகோல்கள் கிடையாது. அந்த காலத்தில் வீரம் உள்ளவனா, விவேகம் உள்ளவனா, அறிவு தெளிவுள்ளவனா, ஒரு நாட்டு அரசனா, இப்படி அவனுடைய தகுதிகளை பார்த்தார்கள். அது எப்படி வெளியில தெரிய வரும் அப்படின்னா சுயம்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை நிகழ்த்துவார்கள். அந்த சுயம்பரத்தில் எல்லோரும் வந்து கலந்து கொள்வார்கள். அதில் எல்லாருக்கும் அனுமதி. அந்த சுயம்பரத்தில் அவரவர்கள் தங்களை பற்றி சொல்லுவார்கள். தங் தான் எந்த நாட்டு அரசன், தனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் அவசியப்பட்டால் தங்களுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுவார்கள்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாள் இளவரசி. அதற்கு பிறகு இறுதியாக வந்திருக்கின்றவர்களில் ஒருவருக்கு மாலையிடுவாள். அவள் யாருக்கு மாலையிடுகிறாளோ அவ்வளோதான், கிட்டத்தட்ட அது ஒரு கல்யாணம் முடிந்தது போலவே. இப்படித்தான் சுயம்வரம் நிகழ்ந்தது. இப்படி போ இப்படிப்பட்ட ஒரு சுயம்வரம் தான் மகாபாரதத்திலேயும் நிகழ்ந்து அர்ஜுனன் அவன் வந்து திரௌபதியை மணந்தான் சுயம்வரத்தில். கிட்டத்தட்ட ராமன் சீதையை மணந்தது கூட சுயம்வரம் தான். அதாவது தனுஷை முறித்து யாராலும் முறிக்க முடியல, தூக்க கூட முடியல. ஆனால் ராமன் வந்தான், எடுத்தான், முறித்தான். சீதையை பார்த்தான், அண்ணலும் நோக்கினாள், அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் சொன்னது போல ரொம்ப அழகாக அந்த விஷயம் முடிந்தது. இதுதான் அந்த காலத்து அரசர்களுக்கு நடுவில் இருக்கின்ற முறை. அந்த வகையில் இங்கே சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்கிறான் தமயந்தியினுடைய தந்தையான பீமன். இவன் வந்து மகாபாரதத்து பீமன் அல்ல, ஆனால் தந்தைக்கு பெயரும் பீமன் தான். இப்படி அறிவிப்பு செய்த உடனே செய்தி எல்லோருக்கும் சென்று சேருகிறது. அந்த செய்தி இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனுக்கும் தெரிகிறது, வாயுவுக்கு தெரிகிறது, வருணனுக்கு தெரிகிறது, யமனுக்கு தெரிகிறது. ஆக இவர்கள் எல்லோரும் கூட அப்படியே ஆசைப்படுகிறார்கள். எவ்வளவு பெரிய அழகி தமயந்தி, அவளை நாமும் சுயம்வரத்தில் சென்று கலந்து கொண்டு அவளை நாம் வந்து மணந்து கொள்வோம் அப்படின்ற முயற்சியில் இந்த நான்கு பேரும் விண்ணிலே இருந்து மண்ணுக்கு வருகிறார்கள். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.